الحمد لله رب العالمين وعاقبة المتقين والصلاة والسلام على رسول الكريم أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبي تعليما وتكريما ومخبرا وعبرا إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மேடையில் ஏறி வைத்து அழகு பார்க்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கும் அவன் மீதும் எம்பெருமா ஸல்லல்லாஹு அவர்கள் மீதும் அவர் பின்படுத்தி வந்த தாபிகள் தபா தாபியின் அதாக்கள் சுஅதாக்கள் வலிமார்கள் அஹ்தாப்கள் அவர்கள் மீதும் இந்த மஜ்லிஸ் அமர்ந்திருக்கும் உங்கள் மீது என் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமா உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆசுரா நாள் அல்லாஹ் தஆலா ஆசுரா நாளுக்கு எவ்வளோ சிறப்பு வைத்திருக்கான்னு பாருங்க மாணவர்களே. யூதர்கள் கிஸ்ரி மாதத்தின் 10ஆம் நாட்களுக்கு இது இன்றுதான். அரபிகளின் மஹரம் மாதம் 10ஆம் நாட்களில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தபோதில் யூதர்கள் நோன்பு வைப்பதை கண்டு அதற்கான காரணத்தை கேட்டார்கள். அதை யூதர்கள் கூறினார்கள், இறைவன் ஃபிரௌனையும் அவனுடைய படையினையும் செங்கடலில் மூழ்கடித்து விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்று நாளுக்காக தான் காத்திருந்தார்கள். ஏனும் இந்த இறைவனுக்கு நன்றி செலுத்திய கூட இன்று நாள் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைப்பது கூட இந்த நோன்பு வைப்பது கூட இதுக்காக இந்த தினம்தான் நோன்பு வைக்கிறார்கள் என்று கூறினார்கள். அதனால் நாங்களும் நோன்பு நோக்கிறோம் என்று யூத எம்பெருமா ஸல்லல்லாஹு அவர்கள்ட்ட கூறினார்கள். அதை கேட்டவுடன் எம்பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நாங்கள் மிகவும் நெருக்கமானவராக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதனால் நாங்களும் இதே போல் நோன்பு இந்த நாளில் நோன்பு நோக்கிறோம் என்று கூறினார்கள். ஆசுரா நாளில் நோன்பு வைப்பது, தர்மம் செய்வது, குளிப்பது, கண்களுக்கு சுருமா போடுவது, அனாதைகளின் தலையை தடவி கொடுப்பது, மார்க்க அணியினர்களை சென்று காண்பது, குடும்பத்தினருக்கு தாராளமான செலவு செய்வது, நகம் வெட்டுவது, நஃபில் அதிகமாக தொழுவது, இந்த நாளில் தான் இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரம், இந்த சொர்க்கம், சோறு, நரகம் எல்லாம் இந்த நாளில் தான் படைக்கப்பட்டது. இந்த நாளில் தான் முதல் முதலாக மழை கூட பெய்ந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த நாளில் தான் படைக்கப்பட்டார்கள். இந்த நாளில் தான் அவர்களுக்கு சொர்க்கம் சோனம் சென்றது கூட இந்த நாளில் தான் ஆகும். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கு அழைக்கப்பட்டது கூட இந்த நாளில் தான் ஆகும்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் கரை இறங்கியது கூட இந்த நாளில் தான் ஆகும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டது கூட இந்த நாள் தான் ஆகும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது கூட இந்த நாள் தான் ஆகும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசாங்கம் மீண்டதும் இந்த நாளில் தான் ஆகும். இப்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த அவர்களுக்கு கலீல் என்று பட்டத்தை இறைவனால் சூட்டப்பட்டது கூட இந்த நாள் தானாகும். நம்ரூத் அவர்களுக்கு நம்ரூத் மூட்டிய நெருப்பிலிருந்து விடுதலை பெற்றது கூட இந்த நாள் தானாகும். மேலும் ஹுசைன் அலிலா தாலா அன்கு அவர்கள் கர்பலா போரில் தம் உயிரை அர்ப்பணம் செய்தது கூட இந்த நாள் தான் ஆகும். வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கு நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் மேலும் இதை கடைப்பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கு தருவானாக. ஆமீன். வாழ்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.